என் தங்க பிள்ளையே, நீ இப்போது என் அருகில் நிற்கிறாய். காமாட்சி அம்மன் அவரது புனித விசுவாசத்துடன் உன் இல்ல வாசலில் காத்திருக்கிறார். உன் திருமண வாழ்க்கையை பிளக்க நினைக்கும் மறைந்த கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர அவரே வந்திருக்கிறார். இதை கேட்டதும் உன் உள்ளம் அதிர்ந்திருக்கும். மனதில் குழப்பமும் பீதியும் கலக்கி போகலாம். அது இயல்பான உணர்வு. ஆனாலும் நீ கவலையில்லை. இந்த உண்மை தெரிந்தவுடன் நீ செயற்பட முடியும். உண்மையை அறிந்து அதனை எப்படி சமாளிப்பது என்பதை நான் நிம்மதியாகச் சொல்வேன். முதலில் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். கேள்வி: என் உயிர் போன்று தோன்றும் ஒருவர் என்னை குஷ்டிக்கிறாரா என்ற எண்ணத்தை கொண்டு உயிர் சோர்ந்து கிடக்கவே கூடாது. நீ எந்த காலத்திலும் தனியாக இல்லை. உன் பக்கம் காமாட்சி அம்மன் அருள் இருக்கிறார். இன்று இருக்கும் சப்தங்களை உணர்ந்தவுடன் அவைகளை வெளிச்சத்தில் கொண்டு வருவது தான் பாதுகாப்பு. அமைதியுடன் மூச்சை நீளம் பிடித்து மூச்சை வெளியே விடு. உன் உள்ளம் நிலை பெற்று புரிந்து கொள்ளத் தொடங்கும். உன் திருமணத்தில் மறைந்த கைகள் எப்படி வேலை செய்கின்றன என்பதை உணர, சில சமயம் அது வெளிப்படை சண்டைகள் அல்ல, அது சில வார்த்தைகள், சில தவறான ஆலோசனைகள், வஞ்சகமான நடத்தை, நிம்மதியை உடைக்குமா நடவடிக்கைகள் ஆக இருக்கலாம். அவை அழகான பொம்மை பேசியாலும் உன் வீட்டின் அடிமூடியை மெதுவாக குத்தும். நீ இதை கையாள முடியாது என்று உன்னை நுணுக்கமாக குறைக்கும் வாக்கியம், சில சின்னமான பொருளாதார மாற்றங்கள், விசுவாசத்தை சிதைக்கும் குரு செயல்கள், இவையே மறைமுக கைகள். அவற்றை கவனித்தாலே நீ அவற்றை முறியடிக்க முடியும். அடுத்து செயற்கை அச்சம் இல்லாமல் நடப்பது முக்கியம். அச்சத்தில் கோபம், பதற்றம் பிறக்கும். அவை நீ எடுக்க வேண்டிய செயல்களை மறைக்கச் செய்கிறன. எனவே ஒரு தினசரி பழக்கத்தை உருவாக்கு. காலை எழுந்தவுடன் ஒரு சில நிமிடங்கள் தனித்து அமர்ந்த மூச்சை கவனித்து, காமாட்சி அம்மா, என் மனதை தூய்மை செய்து உண்மையை காட்டி என்று மந்திரம் போலவே சொல்லி வைக்க. இதை உள்ளமார்ந்த முறையில் செய்யும் போது உன் உள்ளுணர்வு தெளிவாகும். யாருடைய வார்த்தைகள் சத்தியம், யாருடைய சொற்கள் வேதனை மட்டும் என்பதை காண்பாய். நீ உறவினருடன் நேர்காணல் செய்யும்போது என்ன செய்ய வேண்டும் என்பது வேண்டும் என்றால், நேரடியாக தாக்குதலோ குற்றம் சாட்டலோ தவிர்த்து பேசு. நீ என்ன நினைக்கின்றாய் என்று கேட்டு அவருடைய பதிலை கவனித்துவை. அவருடைய சொற்களில் பாசம் போன்ற குழப்பமா, இடைவெளி முறியலில் முயற்சி இருக்கிறதா என்று பார்க்க. எப்போதும் சுட்டுரைகளை தொடங்காமல் முன் பத்திரங்களை கூர்ந்து ஆய்வு செய். நிலம், சொத்து சம்பந்தமான ஆவணங்கள், கடன் விவரங்கள் அனைத்தும் கையில் இருக்கிறதா என்பதை சரிபார்க்கு. குறை இருந்தால் உடனே திருத்தி வைக்க அதிகாரிகளை அணுகு. உன் மனதை மட்டுமல்ல, உடலைவும் பாதுகாப்பு செய். சரியான தூக்கம், சீரான உணவு, ஒழுங்கான நடைபயிற்சி இவை உன் மன மாத்திரையை தூண்டும் சக்திகளை வழங்கும். மனம் தெளிவாக இருக்கும்போது தான் நம்மை சுற்றி நடக்கும் மறைந்த சதிகளை நம்மால் கண்டுபிடிக்க முடியும்.
தினமும் குறைந்தது பத்து முதல் பதினைந்து வரை நிமிடம் தியானம் செய்து உன் மனைவி சம்பந்தங்களை சுத்தமா எண்ணு. நீங்கள் ஒருவராகச் பேசும்போது அவ்வாறு அமைதியாக இருங்கள். பிராரம்பிக்க வேண்டிய நடைமுறை நடவடிக்கைகள். ஒன்று, ஆவணங்கள் அனைத்தையும் ஒரே பாதுகாப்பான இடத்தில் ஒழுங்குபடுத்து. சொத்து பத்திரங்கள், வாங்கிய ஆவணங்கள், கடன் உயிரியல் அனைத்தும் நகல்களுடன் இரு. இரண்டு, உங்கள் தொழில்துறை அல்லது வங்கித் தகவல்கள், எண்ணங்கள் போன்றவை தனியார் பத்திரங்களில் இருப்பதை உறுதி செய். மூன்று, சந்தேகமுள்ள எந்த ஒரு மாற்றத்தை கண்டறிந்தால் மதுரமாக அவரிடம் கேள். பதில் பூரணமல்லெனில் சட்ட ஆலோசனை பெற்று அதற்கான வழியை தொடங்கு. அவசர நிலைகளில் என்ன செய்ய வேண்டும்? சொந்த நம்பகமான நண்பர், உறவாளர் ஒருவரை முன்கொண்டு இரு. அவருடைய அருகில் கடைசியாக நடந்த செயல்களை விவரிக்கவும். சில சமயம் ஒரு மூத்தோர் அல்லது ஊராட்சி தலைவர் போன்ற நம்பகமான சமூக நபர் நடுவில் வரும்போது மிக பெரிய விளக்கம் கிடைக்கும். மத்தியில் இருப்பவர் உங்கள் உரிமைகளை எவ்வாறு பாதிக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டை வெளிப்படுத்துவது எளிதாகும். ஆன்மீக உதவிகளையும் மறக்காதே. தினம் சின்ன தீபம் ஏற்றி உன் வீட்டின் நடுவில் அல்லது வாசலில் மலர் வைக்கவும். குறிப்பாக காமாட்சி அம்மனை நினைத்து மனம் சுத்தமாக ஆசீர்வாதம் கேள். நல்ல எண்ணங்களோடு செய்யப்படும் பிரார்த்தனை உன் வீட்டின் ஆற்றலை மாற்றும். வீட்டின் வட்டாரத்தை சுத்தமாய் வைத்திருப்பது, வீட்டு மூலையில் துளசி வைத்து வரம் கேட்கும் மரபு உன் வீட்டின் சக்தியை உயர்த்தும். இதோடு நீ மனதில் ஒரே வார்த்தையாக கூறு, அம்மா, என் திருமணத்தை பாதுகாப்பாய். இதை தினமும் மடம் வைத்து சொல்லுங்கள். உறவு சிக்கல் வந்தால் மன்னிப்பு ஒரு சக்தி. இது தவறானவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லாது. மன்னிப்பு என்பது உன் உள்ளத்தை துண்டிக்காத ஒரு வழி. மன்னிப்பால் உன் மனம் விடுபடும்போது நீ தெளிவாகச் செயல்பட முடியும். அதே சமயம் மன்னிப்பு நுழைந்த பயிற்சி தான், அதுவே உன் மன அமைதியை உருவாக்கும். மன்னிப்பின் அர்த்தம், நான் இப்போது இச்செயலை மன்னிக்கிறேன், ஆனால் என் உரிமைகளையும் பாதுகாப்பு செய்யச் செய்கிறேன் என்பதுதான். பாராட்டத்தக்க மற்றொரு செயல்முறை, எல்லைகளை குறிப்பிடி. உறவுகள் புது எல்லைகளை விருப்பமுடன் ஏற்கும் பொழுது மட்டுமே நேர்மையானவர்களோடு உறவாட முடியும். இந்த விஷயத்தில் நான் சொந்தமாக முடிவு எடுப்பேன் என்ற மாதிரி ஒரு தலையீட்டை தெளிவாக்கு. எல்லைகள் காணப்படாவிட்டால் மறைமுக கைகள் அவ்வளவாக நடக்க முடியும். எல்லைகளை அமைத்துவிடுவது ஒவ்வொருவருக்கு மனப்பூர்வமான பாதுகாப்பாக அமையும். சாலையோரத்தில் உன்னோடு நடந்திருக்கும் சிறு நிகழ்வுகளை கூட பதிவு செய்வதை கவனிப்படுத்து. நீ சொல்வதை அவர் மறுக்கும்போதும் நேரம், தேதி, உரையாடல் பதிவுகளை வைத்திருப்பது உனக்கு ஆதாரமாக இருக்கும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த ஆதாரங்களை பாதுகாக்கவும் மின்னஞ்சல் காப்பு, வீடியோ, குரல் பதிவுகள் என்பவற்றை மேற்கொள்ளுங்கள். சட்ட வழிகளையும் மறக்காதே. நீ உண்மையாக பாதிக்கப்பட்டால் சட்டம் உன் பக்கத்தில் இருக்கிறது. முதல் படியாக உன் ஆன்மீக மற்றும் நடுநீர் ஆதரவு அமைந்தவுடன் ஒரு சட்ட ஆலோசகரை அணுகு.
அவர் உனக்கு என்ன செய்ய வேண்டும், எந்த ஆவணங்கள் தேவை, எந்த நெடுஞ்சாலை பின்பற்ற வேண்டும் என்பவற்றை வழிநடத்துவார். நீதிமன்ற நடவடிக்கைகள் கடுமையானது, அதற்கு முன் நீதிமுறையின் வழியில் தீர்வு பெறுவது உடனான பாதுகாப்புக்கு உதவும். உன் மனதை இன்னும் வலுப்படுத்த வேண்டுமெனில் உன் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களை எண்ணு. பிள்ளைகள், நண்பர்கள், பெற்றோர், பணியிடத்தின் நல்ல நிறைவு. இங்கு உன் வாழ்க்கையின் நல்லவைகள், அவைகளை மனதில் வைத்து உன் ஆற்றலை கூட்டிக்கொள். மறைமுக கைகள் அவ்வளவு சக்தி பெறாத விதமாக நீ வாழ வேண்டும். உன் போதுமான நன்மைகளானவை உன் தளர்வு காலத்திலும் உன்னை தூக்கி நிறுத்தும். நீ உறவுக்குள் உண்மையை பேசும் போது வெறுமனே ஒருவர் குற்றம் சாட்டப்படாமலும் நீ அவருக்கு காத்திருக்கும் செயலை காட்டாமல் நடக்கலாம். ஆனாலும் நீ உன் உண்மையை நீடித்துக்கொள். நேர்மையான உரையாடலில் வழிகாட்டும் புதிய வழிகளை கற்றுக்கொள். நான் இப்போதே என்ன நடைமுறை பார்க்கிறேன் என்று கூறு. அது அவருக்கு வினாவுக்கு இடம் கொடுக்காமல் செயல்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும். என் தங்க பிள்ளையே, இந்த சோதனை உன்னை நெருக்கமாக அழைக்கும். ஆனால் நீ அதை ஒரு பரிகாரம் போல கருதி கொண்டு உன் வாழ்க்கையை புதிய முறையில் அமைத்துக்கொள். உன் உள்ளத்தினுள் இருந்து வரும் ஒளி மட்டுமே உன்னை முழுமையாக காப்பாற்றும். நீ தைரியமாக இருக்கும்போது காமாட்சி அம்மன் அருள் உன் எதிரிகளின் மறைமுக செயல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். நீ உண்மையை மிரட்சி கொள்ளாமல் பேசுகினால் உண்மை தன் பாதையில் பரவியும் வெற்றி பெறும். இப்போது நீ என் சொல்லித்தரை செயல்பட ஆரம்பி. ஆவணங்களை கையிலே வைத்து ஒருவருடன் பேசாவிட்டு முன் சாட்சியங்களை சேகரி. நம்பகமானவர்களை அருகில் கொண்டு வாரு. தினமும் ஒரு தீபம் ஏற்றி மனதில் அந்நியமில்லா நம்பிக்கையுடன் அம்மா, என் திருமணத்தை பேணிக்களே என்று பிரார்த்தனை செய். உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நாள் நீ புதிதாக உயர்வாய். ஆன்மீகமும் நடைமுறையும் ஒரே நேரத்தில் உனக்காக வேலை செய்யும். நிபுணர்கள் கூறுவது போல் உண்மை வெளிச்சம் கொடுக்கும்போது இருட்டு தானாகவே கற்றுக்கொள்ளும். உன் வாழ்க்கையில் வரும் இந்த சோதனை உன்னை ஒரு புதிய வலிமையாக மாற்றும். நீ பிறகு ஒருபோதும் வீடியோவாகவும் மனவளர்ச்சியுடனும் நடக்கவல்லவளாக மாறுவாய். உன் மனம் சுத்தமாக மாறும். உன் உறவுகள் துக்கமின்றி அமைவாக மாறும். நான் உன்னோடே இருக்கிறேன். என் அருள் உன்னை ஆழமாக காக்கும். நீ இன்று எழுந்து உண்மையை தெரிந்து நம்பிக்கையுடன் செயல்பட ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை வருங்காலத்தில் ஒளிர்வாகி நிற்கும். நீ பயப்படாதே, நீ வலிமையானவள். என் தங்க பிள்ளையே, உன் இல்ல வாசலில் காத்திருக்கும் காமாட்சி அம்மன் உன்னிடம் மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறேன். திருமண வாழ்க்கையை பிளக்க நினைக்கும் அந்த மறைந்த கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் உன் துணிவும் என் அருளும் சேர்ந்தால் அது சாத்தியமே.
உன் வாழ்வின் வேரை பிளக்க நினைக்கும் அந்த சக்திகள் பல வடிவங்களில் வரும். சில நேரங்களில் அது உன் குடும்பத்தினர் வாயிலாக வரும். சில நேரங்களில் நண்பர்களின் பொறாமை வாயிலாக வரும். சில சமயம் அந்நியர்கள் பேசும் கெட்ட வார்த்தைகளாகவும் வரும். ஆனால் நினைவில் கொள், அவர்களுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உடைக்காது, உன் மனம் பலவீனமடைவதே அவர்களுடைய நோக்கம். நீயும் உன் கணவனும் இடையே எந்த பிளவும் உருவாகக் கூடாது. திருமணம் என்பது ஒரு தெய்வீக பந்தம். அதில் நம்பிக்கை என்ற வேர் இருக்க வேண்டும். அந்த வேரை யாராவது நசுக்க முயன்றால் நீ உடனே கவனிக்க வேண்டும். உன் மனதில் சின்ன சந்தேகம் தோன்றும் போது அதை உள்ளுக்குள் வைத்துக்கொள்ளாதே. உன் துணையுடன் உடனே பகிர்ந்து கொள். இதை நான் கேள்விப்பட்டேன், ஆனால் உன்னிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று சொல்லு. அந்த ஒரு சொல்லே உன் உறவை மேலும் வலுப்படுத்தும். என் பிள்ளையே, நீ என்னை உன் இல்லத்தில் அழைத்தால் உனக்கு தெரியும், உன் வீட்டில் தினமும் ஒளி பரவத் தொடங்கும். தினமும் மாலை ஒரு தீபம் ஏற்றும் பழக்கத்தை தொடங்கு. அந்த தீபத்தின் முன் உட்கார்ந்து, என் இல்லத்தில் சாந்தி, என் உறவில் ஒற்றுமை, என் வாழ்க்கையில் வளம் என்று உச்சரிப்பாயாக. உன் வார்த்தைகளில் இருக்கும் அதிர்வுகள் உன் இல்லத்தின் காற்றில் பரவும். அந்த காற்று உன் வாழ்க்கையில் இருக்கும் கெட்ட சக்திகளை விரட்டிவிடும். உனக்கு தெரியாமல் உன் திருமணத்தை உடைக்க சிலர் காத்திருக்கிறார்கள். அவர்கள் உன்னிடம் வருவார்கள் கவலைப்படுவது போல, ஆனால் உள்ளுக்குள் உன் மகிழ்ச்சியை சகிக்க மாட்டார்கள். உன் கணவன் உன்னை மதிக்கவில்லை என்று சொல்லுவர். உன் மனைவி உன்னை கேட்கவில்லை என்று சொல்லுவர். அந்த வார்த்தைகள் உன் மனதில் நுழைந்து உன்னை கலங்க வைக்க முயற்சிக்கும். ஆனால் நீ நினைவில் கொள், இது ஒரு சதி. உன் உள்ளுணர்வு சொல்வதை கேள். உன் துணையுடன் நேரடியாக பேசும் போது மட்டும் உண்மையை அறிய முடியும். என் பிள்ளையே, இன்னொரு ரகசியத்தை உனக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உன் இல்லத்தின் வாசலில் சிறிதளவு குங்குமத்தை தூவி வையு. அதற்குள் மனதில் காமாட்சி அம்மனை நினைத்து, என் இல்லம் பாதுகாப்பில், என் உறவு நிலை பெறட்டும் என்று சொல்லு. இது ஒரு சிறிய செயல் போல தோன்றினாலும் அதன் சக்தி அளவற்றது. உன் இல்லத்தின் வாசலில் வருவோரின் நோக்கம் நல்வழியில் இருக்கட்டும் என்று அது உறுதி செய்யும். சில சமயம் உன் மனம் உன்னிடம் கேட்கும், என்னால் இந்த சோதனைகளை சமாளிக்க முடியுமா? அந்த சந்தேகம் வந்தாலும் அஞ்ச வேண்டாம். உன் அருகில் காமாட்சி அம்மன் இருக்கிறாள். அவள் உன் திருமணத்தை, உன் இல்லத்தை, உன் வாழ்வின் மகிழ்ச்சியை காக்க காத்திருக்கிறாள். அவள் கரம் உன் தோளில் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு முன்னேறு. உன் இல்லத்தில் குழந்தைகள் இருந்தால் அவர்களின் முன்னால் சண்டை பேசாதே. யாரேனும் உன் உறவை உடைக்க முயன்றால் அவர்களின் முன்னால் உன் துணையுடன் ஒன்றிணைந்திரு. குழந்தைகள் காணும் ஒற்றுமை அவர்களின் உள்ளத்தில் வேரூன்றும். அதுவே உன் இல்லத்தை மேலும் வலுப்படுத்தும். இப்போது உனக்கு ஒரு சிறப்பு பரிகாரத்தை சொல்லுகிறேன். மாதத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று பசு பாலை எடுத்துக்கொண்டு அதை காமாட்சி அம்மனின் படத்திற்கும் அல்லது சிலைக்கு முன்னால் வைக்க வேண்டும்.
அதன்பின், என் இல்லத்தில் பிளவு வரக்கூடாது, என் வாழ்க்கையில் வளம் மலரட்டும் என்று சொல்ல வேண்டும். அதைத் தொடர்ந்து அந்த பாலை குடும்பத்துடன் குடிக்க வேண்டும். இது உன் உள்ளத்தில் பாசத்தை வளர்க்கும். உன் இல்லத்தில் அன்பு அதிகரிக்கும். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தில் யாராவது வெளிநோக்கத்தோடு நுழைந்தால் நீ உடனே அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் பேசும் வார்த்தைகளில் அன்பு இல்லாது இருக்கும். அவர்களின் பார்வை உன் மகிழ்ச்சியை நோக்கி பொறாமை கொண்டிருக்கும். அப்போதே உன் உள்ளத்தில் இது உண்மையான உறவு இல்லை, இது ஒரு சதி என்று உணர்ந்துவிடு. உன் மனத்தில் அந்த உணர்வு வந்தால் உடனே காமாட்சி அம்மனை நினைத்து அந்த சக்தியை விரட்டிவிடு. உன் வாழ்வில் பல சோதனைகள் வரும். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலிமைப்படுத்தும். உன் திருமணத்தை பிளக்க நினைத்தவர்கள் ஒரு நாள் உன் உறவின் வலிமையை பார்த்து திகைப்பார்கள். அவர்கள் செய்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடையும். ஏனெனில் உன் பக்கத்தில் என் அருள் இருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். என் திருமணம் பிளக்கப்படாது, என் இல்லம் சிதையாது, என் வாழ்க்கை ஒளிரும் என்று தினமும் உனக்குள் சொல்லிக்கொள். அந்த நம்பிக்கை உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். நீ உன் துணையுடன் இணைந்து எதைச் செய்தாலும் அது வெற்றியடையும். உன் மனம் அமைதியாகும். உன் இல்லத்தில் சாந்தி நிலவும். யாருடைய மறைந்த கையும் உன்னுடைய வாழ்க்கையை பிளக்க முடியாது. என் தங்க பிள்ளையே, இப்போது நீ எழுந்து உன் இல்லத்தின் வாசலில் தீபம் ஏற்றி வையு. உன் கண்களால் அந்த ஒளியை பார்த்து மனதில் சொல்லு, இந்த ஒளி என் வாழ்க்கையை பாதுகாக்கட்டும், என் உறவை வலுப்படுத்தட்டும், என் இல்லத்தை ஆசீர்வதிக்கட்டும். அந்த ஒளியோடு உன் வாழ்க்கை இனி என்றும் ஒளிரும். என் தங்க பிள்ளையே, காமாட்சி அம்மன் உன் வாசலில் நிற்பதை கற்பனை பண்ணு. அவள் கண்களில் ஒளி, கைகளில் கருணை, மனதில் உன்னை காப்பாற்றும் தெய்வீக வலிமை. அந்த ஒளி உன் இல்லத்தைச் சுற்றிக் கொள்கிறது. உன் திருமண வாழ்க்கையை பிளக்க நினைக்கும் அந்த மறைந்த கைகள் எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் அந்த ஒளி முன் ஒரு நிழல் போலவே கரைந்துவிடும். உன் வாழ்க்கையில் பல நேரங்களில் சந்தேகங்கள் வந்திருக்கலாம். அவன் என்னை நம்புகிறானா? அவள் என்னை மதிக்கிறாளா? இந்த உறவு நின்று நிற்குமா? என்ற கேள்விகள் உன் மனதை துளைத்திருக்கலாம். அந்த சந்தேகங்கள் உன் உள்ளத்தில் வேரூன்றி வளர்ந்தால் அது உன் உறவை உலுக்கிவிடும். அதுதான் அந்த மறைந்த கைகளின் சதி. அவர்கள் உன் மனதில் சந்தேக விதையை போட்டுவிடுவார்கள். அந்த விதையை நீ நீரூட்டி வளர்த்தால் அது ஒரு மரமாகி உன் வாழ்க்கையை சிதைக்கத் தொடங்கும். ஆனால் என் தங்க பிள்ளையே, நினைவில் கொள், அந்த விதை உன் கையில் அழிக்கப்பட வேண்டியது தான். உன் துணையுடன் நேராக பேசுவதுதான் அந்த மருந்து. என் மனதில் ஒரு சந்தேகம் வந்தது, அதை உன்னிடம் சொல்லுகிறேன். நீ தான் எனக்கு உண்மை சொல்வாய் என்று சொன்னால் அந்த சந்தேக விதை வேரோடு பிடுங்கப்பட்டு விடும். உன் மனம் தெளிவாகும். சில சமயம் உன் வீட்டில் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்ளும் ஒருவர் கூட உன் பின்னால் உன்னை பற்றி பேசுவார்.
அவர் உன் மகிழ்ச்சியை பொறாமைப்படுவார். உன் கணவன் உன்னிடம் காட்டும் அன்பை சகிக்க மாட்டார். உன் மனைவி உன்னை எப்படி மதிக்கிறாள் என்று பார்த்து எரிவார். அப்போதுதான் அவர்களின் வாயில் இருந்து வரும் வார்த்தைகள் உன் காதில் விழும். அந்த வார்த்தைகள் உன் மனதை கலங்க வைக்கும். ஆனால் நீ உடனே காமாட்சி அம்மனை நினைத்து அந்த வார்த்தைகளை உன் மனதில் இடமளிக்காமல் விட வேண்டும். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் ஒளி இருக்க வேண்டும். அது தீபத்தின் ஒளி மட்டுமல்ல, உன் மனத்தின் ஒளி. உன் உள்ளத்தில் அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் யாருடைய இருட்டும் உன் இல்லத்தில் நுழைய முடியாது. தினமும் காலை எழுந்ததும் உன் துணையின் முகத்தை பார்த்து சிரித்து வையு. அந்த சிரிப்பு தான் உன் உறவை வலுப்படுத்தும் பூட்டு. சின்ன சின்ன அன்பின் செயல்கள் தான் பெரிய சதிகளை கூட தோற்கடிக்கும் ஆயுதம். இப்போது நான் உனக்கு ஒரு ரகசிய மந்திரத்தை சொல்லுகிறேன். தினமும் காலை உன் இல்ல வாசலில் நின்று மனதில் மெல்ல, அம்மா காமாட்சி, என் இல்லத்தில் சாந்தி, என் உறவில் ஒற்றுமை, என் வாழ்க்கையில் வளம் என்று சொல்லு. இந்த வார்த்தைகள் உன் இல்லத்தின் காற்றில் பரவி உன் உறவை சுற்றி ஒரு கவசம் போன்று நிற்கும். சில சமயம் உன் வாழ்க்கையில் சின்ன சண்டைகள் வரும். அந்த சண்டைகள் சாதாரணம் தான். ஆனால் அந்த சண்டைகள் யாருடைய வாயாலும் அதிகரிக்க கூடாது. உன் மனம் கோபத்தில் மூழ்கும் போது உடனே ஒரு நிமிடம் அமைதியாகி காமாட்சி அம்மனை நினை. அந்த அமைதி தான் உனக்கு வழிகாட்டும். இந்த வார்த்தையை இப்போ சொல்லக்கூடாது என்று உன் உள்ளத்தில் ஒரு குரல் வரும். அந்த குரலை கேள். அது தான் உன் உறவை காப்பாற்றும் சக்தி. என் தங்க பிள்ளையே, சில நேரங்களில் உன் வாழ்வில் பொருளாதார சிரமங்கள் வரும். பணம் பற்றிய பிரச்சினைகள் உன் இல்லத்தில் வாக்குவாதத்தை உண்டாக்கும். அது தான் பல குடும்பங்களில் பிளவை உண்டாக்கும் மிக பெரிய காரணம். ஆனால் நீ உன் துணையுடன் இணைந்து அமர்ந்து, நாம் இருவரும் சேர்ந்து எதைச் செய்தாலும் அதை வெற்றியாக்கலாம். சிரமம் தற்காலிகம், நம்முடைய அன்பு நிரந்தரம் என்று சொல்லிக்கொள். அந்த வார்த்தைகள் உன் இல்லத்தில் வேரூன்றினால் பணப்பிரச்சினைகளால் எந்த பிளவும் உண்டாகாது. நீ எப்போதும் மனதில் ஒரு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். என் இல்லம் ஆலயம், என் உறவு தெய்வீக பந்தம், என் திருமணத்தை உடைக்க யாராலும் முடியாது. இந்த நம்பிக்கையே உன் ஆயுதம். காமாட்சி அம்மன் உன்னிடம் இந்த நம்பிக்கையை விதைக்க வந்திருக்கிறாள். நீ அவளை உள்ளே வரவிட்டால் உன் வாழ்க்கை புது ஒளியில் மலரும். இப்போது உனக்கு இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் உன் இல்ல வாசலில் ஒரு சிறிய பால் விளக்கை ஏற்றி வையு. அதன் முன் அமர்ந்து உன் துணையுடன் சேர்ந்து, எங்கள் உறவு நிலை பெறட்டும், எங்கள் வாழ்க்கை வளம் பெறட்டும் என்று சொல்லுங்கள். அந்த தீபத்தின் ஒளி உன் இல்லத்தை ஒளிரச் செய்து உன் திருமண வாழ்க்கையில் பிளவை ஏற்படுத்த நினைப்பவர்களின் சக்தியை தகர்க்கும்.
என் தங்க பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனதில் சந்தேகம் வந்தாலும் நான் உன் அருகில் நின்று அதை நீக்குகிறேன். உன் இல்லத்தில் சண்டை வந்தாலும் நான் உன் அருகில் நின்று அதை சமாதானப்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையில் கெட்ட கைகள் வந்தாலும் நான் உன் அருகில் நின்று அதை விரட்டுகிறேன். உன் வாழ்வின் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கிறது. நீ உன் துணையுடன் இணைந்து நடந்தால் எந்த சதியும் உன்னை உடைக்காது. உன் திருமணம் ஒரு கோயில் போல புனிதமாகும். உன் இல்லம் ஒரு ஆலயம் போல ஒளிரும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். என் பிள்ளையே, நினைவில் கொள், இருட்டு எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் ஒரு தீபம் போதுமே அதை விரட்ட. அதுபோல யாருடைய சதி எவ்வளவு வலிமையானதாக இருந்தாலும் உன் அன்பும் நம்பிக்கையும் போதுமே அதை விரட்ட. காமாட்சி அம்மன் உன் அருகில் இருக்கிறாள். அவள் கையில் ஒளி உள்ளது. அந்த ஒளி உன் இல்லத்துக்குள் வந்து உன் திருமண வாழ்க்கையை என்றும் காப்பாற்றும். இப்போது எழுந்து உன் மனதை வலிமைப்படுத்து. உன் துணையை அன்புடன் பார்த்து சிரித்து வையு. உன் இல்லத்தில் ஒளி பரவச் செய். உன் வாழ்வு இனி என்றும் பிளவில்லாமல் ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும்.